அடுத்த ப்ளவுஸ் பார்க்கலாம். இது வந்து பிங்க் ப்ளவுஸு
இதுவும் ஒரு பட்டு சாரீ தான். ஆமாம், இது வந்து சாரியில் வர ப்ளவுஸு.
ப்ளவுஸ் தான்.
இது வந்து சிம்பிளாக அந்த பார்ட்ரு பேக்கில் வர பார்ட்ரு, கைக்கு வந்து பார்ட்ரு அப்படியே வச்சாச்சு. பேக்கில் வர பார்ட்ரு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி லைட்டாக கொஞ்சம் இடுப்புக்கு உள்ளே வந்து குத்தாமல் இருக்க மாதிரி தச்சிருக்கோம். மேலே அதே மாதிரி லேஸ் கேட்டாங்க. இது கேட்டது எல்லாமே அவங்க தான். பட்டி வச்சுட்டு அதே மாதிரி தச்சிருக்கோம் உள்ளே.
ஆமாப்பா, இது வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் நெக்கு, அதில் வந்து நம்ம லேஸ் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
அதே மாதிரி தான் நம்ம தைச்சிருக்கோம். டைமண்ட் நெஸ் நெக்குக்கு வந்து பார்ட்ரு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லேஸ் வச்சு அதேமாதிரி நம்ம எம்மிங் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நாட் கேட்டு இதில் வந்து த்ரீ போ வைக்க சொல்கிறீங்க.
ஆமாம், ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த சாரீக்கு வந்து வெறும் பைப்பிங் தான்ப்பா கொடுத்துருக்கோம். ஆனால் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த சாரீக்கு வந்து எந்த பேட்டர்னும் செட் ஆகலை, அதனால சாரீ கலரில் பைப்பிங் வச்சாச்சு.
ஆமாம், இது அழகாக இருக்குது பைப்பிங்கு. இங்கே பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது.
கைக்கும் பைப்பிங் போ.
இந்த பாருங்கள்,
ஃபிட்டிங் வந்து சூப்பராக உக்காரும்.
நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கணுமா உடனே என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கூடவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.